இன்றைக்கி அந்த கேக் ஈட்டிங் டாஸ்கில் வந்து ஜாக்லின் வந்து கேக்கை வந்து தீபக் அண்ணாக்கு கொடுத்துருப்பாங்க. இனிஷியலாக நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்ப டிஃபாக இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து நல்லா அதுக்கப்புறம் அப்படி கெட்டலாங் ஆகிட்டோம். உங்ககிட்டேருந்து நான் நல்லா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு தீபக் அண்ணாக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க அப்போல்லாம் ஹாப்பியாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கும் ரயானும் அவங்க ரெண்டு பேர் என்னென்னா மாறி மாறி கேக் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின் வந்து அப்படி கொஞ்சம் அப்செட் ஆகி போயிடுவாங்க. போனதை பார்த்துட்டு சௌந்தர்யாவும் ரயானும் என்ன நினச்சிருவாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் ஜாக்லினுக்கு கேக் கொடுக்காததுனால தான் ஜாக்லின் வந்து அப்செட் ஆகிட்டாங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க. மோரோவர் என்னென்னா ரயான் அப்படி யோசிச்சுட்டே நிற்கும் போது சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க, யாரும் எது கொடுக்க யாரும் எதை நினச்சிப்பாங்கன்னு நீ யோசிக்காத, நீ பாட்டுக்கு கொடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் சௌந்தர்யா என்ன ஆங்கிளில் சொல்லியிருப்பாங்கன்னா, ரயான் வந்து ஜாக்குக்கு கொடுக்கணும், பட் சவுண்டு தப்பாக நினச்சிருவாங்கன்னு நினச்சி கொடுக்காம நிற்கிறாங்கன்னு நினச்சிட்டு சௌந்தர்யா அப்படி சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அது வந்து ரயான் அடுத்து சௌந்தர்யாவுக்கு கொடுத்து அது அப்படியே மூவ் ஆன் ஆகிடுவாங்க. பட் அவங்களுக்கு தெரியாது, மார்னிங்லேருந்தே ஜாக்லின் வந்து இந்த ரெட் கார்பெட் வந்ததுலேருந்தே அழுதுட்டுருக்காங்கங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்காக தான் ஜாக்லின் அழுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ முத்துக்கிட்ட ஐடியா கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு ரயான் சொல்கிறான். முத்துக்கிட்ட போனால் அவன் மண்டே கழுவி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க. சரி கேட்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வெளியே போகிறாங்க. போகிற வழியில் விஜய் விஷால் வராரு. சரி இவங்ககிட்டயே ஃபஸ்ட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஷால்கிட்டே கேட்குறாங்க. அப்புறம் விஷால்கிட்ட பேசிட்டு அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகலை போல இருக்குது. திரும்ப அகெயின் முத்துக்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அப்போ முத்து வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு கேக் இருந்தால் ரெண்டு பேர் கொடுத்துருப்பேன், ஒரு கேக் இருந்தனால ஒருத்தனுக்கு கொடுத்தேன். இந்த கேமே அப்படி தான், நம்ம இமோஷன்ஸை வந்து எப்படி நம்ம டேக்கிள் பண்ணுறோங்கிறதுக்காக தான். என்ன தான் கேம் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியமானு கேட்டால் ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம். நம்ம எல்லோரும் சும்மா வாய் வார்த்தைக்கு சொன்னாலும் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் கேம் தான் முக்கியம். அதை எப்படி அதில் இந்த மாதிரி இமோஷ்னல் அவுட்பர்ஸ்ட் வரும்போது நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறதுக்காக தான் பிக் பாஸ் இந்த டாஸ்கே கொடுக்குறாரு. ஸோ அதை சொல்லிவிட்டா முடிஞ்சு போச்சு, ரெண்டு இருந்தால் ரெண்டு பேருக்கு கொடுத்துருப்பேன்னு சொல்லி நீ ஜாக் சமாதானப்படுத்திட்டேன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ஐடியா கொடுக்குறாரு. நீங்கள் சொல்லுங்கள், இவங்க ரெண்டு பேரும் கேக் கொடுக்காதனால ஜாக்லின் அழுறாங்களா, இல்லை ஜாக்லின் உண்மையிலேயே மார்னிங்லேருந்து ரெட் கார்பெட்டுக்காக அழுதுட்டுருக்காங்க இல்லையா, ஸோ அதை தான் கண்டினியூ பண்ணுறாங்களான்னு சொல்லுங்கள். அண்ட் மோரோவர் ஜாக்லின் வந்து மஞ்சரி கிட்டே இனிமேல் எனக்கு ரெட் கார்பெட் போட்டு கொடுன்னு சொல்லியிருப்பாங்க. பிக் பாஸ் கிட்டே அதை அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பிக் பாஸும் அதுக்கு ஓகே சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for.